நம் வீட்டின் முன்பகுதியில் வாசலுக்கு மேலே மிளகாய், எலுமிச்சம்பழம் இவற்றை கருப்பு கயிறில் கெட்டுவதின் ஐதீகம் என்னவென்று இப்போது பார்ப்போம். மேலோகத்தில் இருக்கும் சகோதரிகள் இருவரும் ஸ்ரீதேவி மூதேவி இருவரும் பூலோகத்திற்கு வந்து நாட்டை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது மூத்த சகோதரியான மூதேவி ஸ்ரீதேவியிடம், தங்காள், என்னை மக்கள் விரும்ப மாட்டார்கள், நான் வருவதை அவர்கள் வெறுப்பார்கள் என்றாள். அப்போது ஸ்ரீதேவி, அக்கா பொறுமையாக இரு, எனக்கும் தெரியும், ஆனால் நான் உனக்கு நீ கேட்டதை தர சொல்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்றாள். அப்போது தங்கை ஸ்ரீதேவியே, எனக்கு வேண்டுவது எல்லாம் கலகம் செய்யும் இடத்தில் நான் இருப்பதை விரும்புவேன். எனக்கு புளிப்பு, கசப்பு, காரம் இவை அனைத்தும் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னாள். அவை உனக்கு கிடைக்க அருள் செய்கிறேன், உனக்கு கிடைக்கும் நீ வேண்டுவன என சொல்லி இருவரும் பூலோகத்தை சுற்றி பார்த்துவிட்டு மேலோகம் சென்று விட்டார்கள். வீட்டில் கலகம் இல்லாமல் இருக்க நாம் இதற்குத்தான் மிளகாய் எலுமிச்சம்பழத்தை வாசலில் தொங்க விடுகிறோம். எங்கெல்லாம் கலகம் இருக்குமோ அங்கெல்லாம் மூதேவி இருப்பாள். எந்த வீட்டிற்காவது மூதேவி வந்து கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று உள் நுழையும் போது வாசலில் கெட்டிய எலுமிச்சம் பழமும் காரமும் அவளுக்கு பிடிக்கும். உடனே அவள் அதை சாப்பிட்டுவாள். சாப்பிடும்போது வயிறு நிறைந்தவுடன் இந்த வீட்டிற்குள் நாம் ஏன் செல்ல வேண்டும், நமக்கு வயிறு நிரம்பியதை என்று அவள் நினைத்து வீட்டிற்குள் செல்ல மாட்டாள். இதனால் வீட்டிற்குள் அமைதியாக இருக்கும். இதனால்தான் நம் மூத்தோர்கள் என்ன செஞ்சிருக்கார்கள் என்றால், காரமும் புளிப்பும் நிறைந்த மிளகாயையும் எலுமிச்சம்பழத்தையும் வாசலில் கெட்டி பாதுகாப்பாக இருந்திருக்கார்கள். இப்போது நமக்கு அது மூட நம்பிக்கையாக தெரிந்தாலும் இதன் ஐதீகம் இதுதான். மூதேவி வீட்டிற்குள் வரமாட்டாள். இதனால் வீட்டிற்குள் நாம் அமைதியாக குடும்பம் நடத்த சிறப்பாக இருக்கிறது. மூதேவிக்கு அமைதி பிடிக்காது. கலகம் எங்கிருக்கிறதோ அங்குதான் மூதேவியும் இருப்பாள். இதனால் மூத்த சகோதரியான மூதேவியை நாம் அனைவரும் வெறுப்பதற்கு காரணமாகும். நம் வீட்டை பாதுகாக்க அசுத்த சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழையாமல் இருக்க நாம் செய்ய வேண்டியது பச்சை மிளகாய் எலுமிச்சம்பழத்தை கருப்பு கயிறில் கட்டி வீட்டில் முன் தொங்க விடுவது நல்லது. சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நம் வீட்டின் முன்பகுதியில் வாசலுக்கு மேலே மிள.